பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி பொச்சரிசி கீரையோடவே இந்த குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் நீட்டி படுக்க. இந்த ஆறுமுகம் எப்ப வீட்டுக்கு போவ? பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே நீ குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
பிராய்லரு நாட்டுக்கோழி நாங்க கேட்கல,
பிராய்லரு நாட்டுக்கோழி நாங்க கேட்கல.
பிராய்லரு நாட்டுக்கோழி நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் ரேசரிசி, ஆனா கிடைச்சதெல்லாம் புழுவரிசி.
அம்மா நாங்க கேட்டதெல்லாம் ரேஷன் அரிசி, ஆனா கிடைச்சதெல்லாம் புழு அரிசி.
ஐபோனு பிஎஸ்என்எல் நாங்க கேட்கல,
ஐபோனு பிஎஸ்என்எல் நாங்க கேட்கல.
ஐபோனு பிஎஸ்என்எல் நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் ஓப்போ செல்லு, கிடைச்சதெல்லாம் டிஸ்பிளே உடஞ்ச செல்லு.
ஓய்ய ஓப்போ. ஆமா.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப ரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் பன் ரொட்டி.
ஆஹா ஆஹா. அங்க கேட்டதெல்லாம் கேப்ப ரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கப்ளிங் ஓஸ் ஆவ் ஆவ்.
அண்டா கொண்டா ஜாம சட்டை அடகு வச்சுத்தான், அப்பதா விட்டு கப்பலி இங்கே பெங்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா ஜாமா ஜட்டை அடகு வச்சுதான் எங்க அப்பத்தா விட்டு கப்ளிங்க பேங்க்ல வச்சுதான்.
எம்எப்பிய பாட் போறாம், எம்எப்பிய பாட் போறாம்,
வாக் வாவ். நாங்க எர்மாடு மேட்ச் போறோம்.
மோக் போறாம்.
Wow wow.
காலைல போய் ஆக்காட்டிகிட்ட போய் சொல்லு, உன் பாட்டா mkr வந்து அதை பார்த்துட்டு நீ சொல்லுது ரீமேக்ஸ் எல்லாம் பண்ணுறியாடான்னு. கம்மாக்கரை பார்த்துட்டு பாட்டே ஆக்காட்டி பாடின பாட்டை கிட் பண்ணது நான் தான்ப்பா, ரப்பு ரப்புன்னு பாடி இதுக்கு ஒரு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணணும்னு சொல்லிச்சு. அதுக்கு அப்புறம் எங்கள் அண்ணே மலவராயம்பட்டி இபி முருகேசன்னே, மின்சாரத்துறையில் பணிபுரியக்கூடிய மல்லவராயம்பட்டி எங்கள் அண்ணன் முருகேசன் சார்பாக ரூபாய் 501. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆரம்பத்திலே வந்துருச்சு அண்ணே, கொடுப்போமா வேணாமா? இந்த 500 இருந்தால் காலையில் பிள்ளைகளுக்கு தீமண்டை வாங்கலாமே, பெட்ரோல் போடலாம். பனி வேறு பெய்யுது, 2 நாள் போஸ்ட் மரம் ஏறலை, பிரிச்சு அடித்தா தானே 200 கொடுப்பாங்க எங்கள் அண்ணே. எப்பயுமே செய்யும், இன்னொரு 500 கொடுக்கும் எப்பயுமே. அப்போ வண்டி எடுத்துடும்.
எதிர்பார்க்குறேன்.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். இப்போ வந்தார் ஒரு சனத்தவளை பெரியப்பாவா டிஆர் மகாலிங்கம். டிஆர் மகாலிங்கம் எப்படியாப்பட்ட பேர், அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க வர உரலுக்கு. பரவாயில்ல, இதெல்லாம் பொறுத்து தான் நாடகம் ஆட வேண்டிய கடமையில் இருக்கேன். ஆனால் இவர் பாட்டுக்கு நீங்கள்லாம் ரசிகர் கிடையாது, நானும் ரசிகர் தான். மலேசியா ரசிகரா? இப்போ வீட்டுக்கு நீ போறியான்னு பார்க்குறேன். இரு வங்காளி பற்றியான் பயிட்டே நடக்க போகுது.
சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்து
எதுக்கு அந்த ஆளுக்கு பௌத்திர மருந்து வாங்கவா? நறுக்கிறதுக்கா? முட்டை நாக்கு முட்டை நாடகம் நறுக்கிறதுக்காமடா. ஏன்டா அண்ணன் தம்பி தானடா, எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா. ஏன் தம்பி இதை எங்கே வந்தாலும் வந்துடுவாங்க. பனி பெய்யுது இல்லை, அவங்க எந்த பக்கம் போகிறது தெரியாமல் நிற்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் வந்து ஒரே மாதிரி பண்ணாதடா மயிர் மனே.
என்னது நீமா அன்னைக்கு?
இவன் தாண்டா அன்னைக்கு இழுத்து விட்டவன். என்ன ஊர்றா, காயாமட்டியா?
ஆமாண்ணே,
ஆ அந்த ஊர் தானே. நாடகத்தை கெடுத்தே விட்டாங்க அன்னைக்கு. ஆ நல்லா காயம்பட்டி காய போட்டாங்க என்னைய. ஏ சேவப்பு சட்டை
சிவப்பு சட்டை.
சந்திக்காத சாமியாரே கிடையாது. அவங்க சாமானா அதனால் அப்படி அடிப்பாங்களாம்.
சொல்லி பார்த்தேன்ல வரதானு.
வரிச்சூர் பழனியப்பன் உங்களுக்கு தெரியுமா? ஒன்கு ஒன்கு
நான் சின்ன புத்துரு.
சின்ன புத்தரா இருந்தேன். அப்போ உனக்கு ஒன்றுக்கு இருக்க தெரியாது.
ஆமாம், பிடிச்சி கூட இருக்க தெரியாது.
இவரே கலைச்சி விடுவார்.
பரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம், அப்போ எதுக்கு இன்னும் இருக்குன்றார். எவ்வளோ பெரிய ஜாம்பவானை சந்திச்சுட்டு பாரு ஜாம்பராணி ஒரு ஆளுகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து வேஷத்தில் தான் இவர் சாமியார். எங்கள் அக்கா வீட்டுக்காரர், நாங்கள் விளையாடலாம், இங்கே வந்தோன்னே விளையாட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி பொழக்காமல் போக மாட்டேன். ஏன்னா உண்மையிலே எனக்கு கோபம். கேள்வி கேட்குற ஆள் ஏன்ட்டு கேட்கலாம். ஆனால் என் பெரிய புத்தர் மருதமணிகிட்ட கேட்டு நான் வராத அன்னைக்கு நீ அசிங்கப்படுத்தியிருக்க. ஏன்னா கேப்ப ரொட்டி எதில் ஓடுவான்னு கேட்டிருக்காங்க, மருதமணி சொல்லியிருக்காப்புல கேப்பம்மா அவனு சண்டை வந்துச்சு.
இது எப்போ நடந்ததுண்ணே?
நீ அன்னைக்கு நீங்கள் போகல, நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு போனீங்க, வேறு ஊருக்கு போனீங்கடா.
நல்ல வேலை
ஏழை ஆடியன்ஸ் சிரிக்கணும்டா, உள்ள பீப்புள் ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு சிரிப்பு வருதுடா.
அப்போ வந்துச்சு வீட்டுக்கு போ. ஏய் இப்போ தானே சொன்னேன், இவன் திருந்த மாட்டேன் ப்ரோ, விபூதி எடுத்து வந்து போட்டு விட்றா. எத்தனை டன்னு?
10 டன்னு.
கனகத்தில் பா 3 2.50க்கு வாங்க மாட்டேன். 50 ரூபா தலை கொண்டு தர்றேன். ஏ 2.50 3.50. ஏன்டா அந்த நோட்டு செல்லுமா செல்லாத? எந்த முத்து பைக்கில் வந்து எடுத்தாலும் விபூதியாக இருக்கடா, கழுப்புழுப்பு கழிச்சிட்டாங்க. மாண்புமிகு மாண்புமிகு அண்ணன் MKR அன் மருதமணி அவர்களின் நகைச்சுவை பாராட்டி பாச்சிக்கோட்டை சுபாஷ் சேவு அது சேனை சல்லி சல் அப்படி எழுதியிருக்க. ஒன் எழுத்துக்கும் நான் படிக்கவில்லை, என் படிப்புக்கு எழுது. சோனை சேனையா சேனை நல்லி எலும்பு என்னதே ஜல்லிக்கட்டா? இங்கே பாரு, ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக அண்ணனின் அன்பாலு.
இல்லைண்ணே, அன்பாலயம்ண்ணே.
அதுக்கு தான் அப்படி அன்பாலுக்கு 100 ரூபா. இங்கிட்டு அவசரம் மணின்னு இருக்க. சாமியை சந்திக்கிறேன். நன்றி ப்ரோ. ம்
கப்ளிங் பாய்ஸ்
எத்தனை சாமியார்?
வாங்கண்ணே.
எதுக்கு ஜெயிலே நிற்கிற, ஒளிஞ்சு விளையாடுறியா? இவன் திருந்த மாட்டேன். கானகத்தில் பாட்டு பாடும். அவ்வளோதான், இவங்க 4 பேர் இருந்தால் இப்படி நெளிவு எப்படி?
அவ்வளோதான் பாட்டு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமாரியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே இவன் நான்.
வீக்னஸே அதுதான்.
யார் நீ?
யூரியா,
யூரியாவா?
பொட்டாஸ், சல்பட்டு, குருண மருந்து பூரா என்னுடைய புத்துருகள். புத்துரு சின்ன புத்துரு இது பூரா.
சரி இருக்கட்டும், நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
யார் எது கேட்குற?
இல்லையா நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
என்னைய கேட்டு எதுவும் பிளாட்டு பதிய போறியா?
சீனி நிறையவே போடு.
இன்னும் பிளாட் உங்களுக்கு வாங்கி போடணும்னு ஆசை இருக்காருன்னு உள்ளதை வச்சு நல்லதை செய்வோம். இதுவே பெரிய இறைவன் கொடுத்தது மிகப்பெரிய நமக்கு ஒரு பொக்கிஷம். ஒரு அன்பாலயனுடைய அறக்கட்டளையினுடைய நிதி நிறுவனத்தினுடைய தலைவர் இன்னைக்கு 30 40 50 70 குழந்தைகள் இன்னைக்கு வச்சு அனாதை இல்லத்தை வச்சு பராமரிக்கும் இந்த வயசுக்கு எவனுக்குமே அந்த உள்ளமும் இல்லம் வராது. இது இறையருள் பெற்றவன். நீ இறைவனுடைய மிகப்பெரியவன். உன்னுடைய அடுத்த தலைமுறைகள் நிச்சயமாக இந்த உலகத்தில் நொடி நோய் இல்லாமல் நீண்ட ஆயுள் காலத்தோடு சகல செல்வங்களை பெற்று நீ வாழ்வாய், வளர்வாய். என்ன சிரிக்கிற நக்கலா?
இல்லை உன்னைய சமையல் கொண்டு வரலாம்.
டாய் முட்டா பயல, உன்னை பற்றி எவ்வளோ பெருமையாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் பெருமையாக சொல்கிறேன். நாடகம் ஆடுறதுக்கு அங்கே வந்து சமைச்சுக்கிட்டு
ஏயா, ஒரு 3 ஏக்கர் இடத்த வாங்கி தனியாக ஒரு தனிப்பட்ட முறை ஒரு 3.5 ஏக்கர் இடத்த வாங்கி அதில் போர் போட்டு அதில் 10 வீடுகளை கட்டி 30 40 பேரோட அனாதைகளை ஒரு சின்ன குழந்தைகளுக்கு மூதாட்டிகள் வரைக்கும் வச்சு தினந்தோறும் செலவுகள் ஒரு நாளைக்கு எவ்வளவு? ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தை கவனிக்கிறது பெரிய கடினமான உலகம் இந்த உலகம். அவ்வளோ பெரிய ஒரு சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற பெருமை போயில் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னவோ சாம்பாரைக்கு வா சமைக்கட்டுக்கு வாங்கி வர.
ஏன் அங்கே சமைக்க ஆள் இல்லையா?
நீ என்ன திருந்தவே இல்லையடா. நீ
இதில் என்ன தப்பு இருக்கா வாங்காளி?
என்ன தப்பு இருக்காது?
சமைக்க வாங்க, அங்கே உள்ள மக்களுக்கு.
அவ்வளவு பேர்களுக்கு உணவை செய்து பராமரிப்பது அதை விட இறைவன் மிகப்பெரியவன்.
சரி சரி விடுங்க. அதுக்காக நான் கோமாளி வேஷங்க சிரிக்க வைக்க தானங்க முடியும். அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட்டு மிஸ்டர் மூஞ்சூர் மண்டை.
அப்பேற்பட்ட நல்ல உள்ள மனிதன். டாய், யாரை பத்திரம் மூஞ்சி இருக்குங்கிற யாரு நீ?
மன்னிச்சுங்க, மூஞ்சூர் சொன்னது தப்புத்தேன்.
வேற எப்படி சொல்லுவீங்க?
முட்டை பறிச்சார்.
என்னைய நீ தான் ஒரு அரை மெண்டல் பார்த்தா இன்னொருத்தன் வரானே முக்கால் மெண்டல் வரானே.
தீபாவளிக்கு என்ன தேய்ச்சி குளிக்க வந்திருக்கார்.
அப்படி சொல்லுங்க. சேர்ந்துருக்கிறீங்க வரங்க ரெண்டு பேரும் ஆளுங்க எப்படின்னு.
அப்படி தான் இருக்குது. உண்மையை பார்த்தா அப்படி தான் தெரியுது. பழைய வீட்டில் பாருங்க, நம்மளாம் அந்த வெள்ளை அடித்து வேலை வச்சுருப்போம் பொங்கலுக்கு.
அவ்வளோதான் போயிட்டார், பயப்படாது. அது நான் வளர்க்குற ஜிப்பி பாரு நாய்.
சரி, நீங்கள் யாரு கேட்குறேன்?
அப்பா இருக்கார்ல, அப்பாவுக்குத்தான் அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே அம்மாவோட அம்மா அப்பாவை இது பண்ணது.
ஆமாம், என்ன தோணுச்சு?
அடே மறைச்சு பேச.
எல்லாம் உன் கதைவாசனம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. போ, எதை ஆரம்பிச்சியே அது ஊர் பண்ண கிராம்பெலாம் பரவிருச்சு.
ஆமாம், ஐயோ எங்கெங்கேயும் பரப்பி விட்டாங்க.
தம்பி போய் ஒரு 10 இடத்துல சொல்லுவான், அவன் போய் 10 இடத்துல சொல்லுவான். கப்பலினா என்னென்னு இப்போ தெரியாதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ சண்டாளா, தெரியாத பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டியே நீ.
உன் மையன் எப்படி தெரிஞ்சுட்டானா?
நல்லா இருந்த பிள்ளைகளெல்லாம்.
கப்ளிங்டா என்ன சாமி?
டேய் எனக்கு என்னடா தெரியும், நீங்கள் தானடா சொல்கிறீங்க. ஒரு பைப்பே இன்னொரு பைப்பையும் சேர்த்து இணைக்கிற நடுவு போடுறது அங்கே கப்ளிங்.
பைப்பும் பைப்பும் சேர்க்கிறதா இல்லை கப்ளிங்கும் ஓசும் சொல்லுகிறதா?
அது அப்படி.
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட இதில் தான் பிறப்பாடு ஏற்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் புறப்பாடா என்னையா நீ முழுமையாக சொல்லி ஏதாவது இதில்?
ஏ என்ன நீ? அப்பாவோட இதுலன்னா அப்பாவோட இடத்துல இருந்தே கோயிலுக்கு புறப்பாடு நடந்தது. நீ வேற மாதிரி பிறப்பாடு நினச்சிட்டேன்.
சரி சொல்லுங்க. சரி சரி.
அப்போ அப்பா தான் அம்மாவை போய் பொண்ணு கேட்கும் போதே அப்பா தாலி கட்ட
அப்பாவை அம்மாவை எடுத்தா இல்லை அம்மாவை அப்பா கேட்டாரா?
ஏன் அந்த தம்பியை போய் சொல்கிறீங்க?
வசனத்தை படித்து படிச்சுட்டு வருவாங்க. லூஸு போய் ஸ்கிரிப்டை புலந்து தள்ளிடுவார். நீ ஏன் சொல்லுற?
நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
அப்பா அம்மாவை இது பண்ணார்ல,
எது எது ஒன்னாரு? ஐயா ஐயோ ஏங்கிறா நாத்த வச்சாங்கிறா.
தொங்காசுன்னா என்ன சாமி?
சரி என்ன என்ன ஏங்கிறா? ஆ சொல்லடா, அவங்க சொன்னாங்கடா. என்னடா டேய் டேய் எனக்கு என்னடா தெரியும்?
தொங்காசுன்னா என்ன?
அவ்வளோ வேணும் யூடியூப் தான் பார்த்துட்டு இருக்காங்க போல. கம்பி உழுக போதுங்கிற மிச்சம் தெரியுங்கிறாங்க.
இது பூரா என்னுடைய புத்துரு தம்பி. அதை சொல்லிக்கிட்டே ஒரு நாள் புள்ள இருந்தான்னா உனக்கு 150 ரூபா ஏற்றி விட்றாங்க பேங்கில். ஏன்டா ஓட்டி நீ விடுங்கடா, தெரியாமல் சொல்லிட்டீங்கடா.
ஏன்டா டேய் பயிலகளா என்ன அப்படி பண்ணுறீங்க?
இன்னும் வேற மாதிரி சொல்கிறேன். செவரொட்டி
செவரொட்டியா?
செவரொட்டி இருக்கா?
டேய்
இருந்தா குடுங்கள, கம்பியில குத்திக்கிட்டு திங்கிறேன்.
உங்களுடைய பெயரை சொல்லுங்க.
பேர் வைக்கிறதுக்கு தான் பெருமாகுளம் போனது
சரி,
பிகே. அப்படி போகும்போது தான் பெரியசாமி விட்டு மாடு ஆற்றுக்கிட்டு சின்னசாமி பசுமாட்டில் போனது.
வாயே திறக்க விட விட்றாங்களே உன்னுடைய அம்புட்டு உன்னுடைய பாடம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதே தம்பி கும்புறேன்டா அண்ணே,
எல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுத்தாதான்.
என்னையே கிறுக்கு பிடிக்க வச்சுட்டாங்க.
அதுதான் நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் தெரியாததே மறைமுகம் ஒரு முறை மறைமுகமாக செய்யணும்.
நான் ஒரு தடவை தான் சொன்னேன்,
அதை ஓயாமல் பயன்படுத்துறதுனால தான் இப்போ எல்லாரும் உன்னுடைய பாடம் தான் ஊர் உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது.
சின்ன பையன் மகன்னு சொல்கிறேன்,
அப்புறம் சொல்கிறீங்க பார்த்தியா செவரொட்டியா சொல்கிறீங்க.
செவரொட்டியை சொல்கிறேன்.
சாமி எனக்கு உறுத்துக்கிட்டே இருக்கு சாமி.
என்னையா உறுத்திக்கிட்டு இருக்கு உனக்கு?
இந்த டொங்காதுன்றது என்ன?
டேய் அட யாங்கடா நீங்க வேற இதை அதையே சொல்லிக்கிட்டு. தம்பி என்னை யாருன்னு தெரியுதா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியாம இருக்குமா சாமி?
நான் யாரு
நான் உங்களை அப்பே பார்த்தோன்னே நினைச்சிட்டேன்.
சொல்லுங்க, யாரு?
ஆமியா, எனக்கு தெரியாதா?
அதானே அதானே தெரிஞ்சிருக்கணும் என்னையே.
எனக்கு உங்க பிள்ளையார் வட்டியில் இருக்கிற பிள்ளையார் தானே.
டேய் அட போட நீ வேற. நான் மேலோகவாசி, இறைவனுக்கு நிகரானவன்,
ஐயா நீ மேலே உட்காந்து வாசி, கவட்டுக்குள்ளே வாசி.
தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவனான்,
எனக்கு ரெண்டு துண்டு விடு. துண்டு செய்கிறாரா?
தொண்டுகள் தான்
தொண்டுகள் பல தொண்டுகள் செய்யக்கூடியவன்.
பொங்கச்சோறு என்றவர்
நாங்க மணி பொங்கச்சோறுன்றாரு, நீ வாங்கி திம்ப.
அது மட்டும் இல்லாமல் தம்பி, கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நீங்க கூடு விட்டு நாங்க,
கூடு விட்டு கூடு வாய்வா. நான் உன்னைய பாய போகிறேன் இப்போ.
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நீங்க கூடு விட்டு கூடு, நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
எட்டம் பத்தலைன்னா சும்மா அந்த வாடை வரும்போது கூடு விட்டு கூடு வாய்வீங்க.
வல்லமை பெற்றவனான், தண்ணி மேலே நடக்கக்கூடியவனான்,
வேற
நாங்க சும்மாவே நடந்து போவோம், சும்மாவே.
தண்ணி மேலே நடக்கக்கூடியவனான்.
இதெல்லாம் வேற வேணா இழிச்சா போயிட்ட சொல்.
உண்மையாகவே
ஓ உடம்புக்கெல்லாம் தண்ணியில் நடந்தேன்னா தண்ணி மேலே வந்துடுமே.
தம்பி பெருசா சிறுசாக்கக்கூடியவன். அவ்வளோ பெரிய ஆளுனா எவ்வளோ பெருசா சிறுசாக்கி விடுவேன், சிறுசா பெருசாக்குவேன் நான், பெருசாக்குவேன் நான்.
எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சிறுசா சிறுச
ஐயா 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 ஐயா, ஏய் இன்னும் போக சொன்னா, இன்னும் போக சொன்னா மொட்டையர் வாட்ட வெட்டு வேண்டாம் உன்னையா.
வெட்டி.
இவ்வளோ
ஏன்
அப்படிலாம் வந்து
நேரம், ஏய் இவ்வளோ நேரம் போக சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
ஏன் அப்பா காவை பார்க்க சொன்னாரா? வாடா
நான் காவு பார்க்க வரல, நான் என்னை விட்டுரு, தயவு செய்து விட்டுரு ஐயா.
ஐயா ஐயா அப்பா.
இந்த பெருசு திருசாக்க உண்டுங்கல்ல, அது நம்மளுக்கு தேவையா தேவையா தேவையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி சரியா.
நோ நோ, தேவையே இல்லை.
வாடி. எதுவா
அந்த திருச
ஆஹா எங்க கட்ஸ் வர வை. அங்கிட்டு நாலு பக்கம் காமி. ஏலே சிராக்ஸ் எடுத்தா கூட விழுகாதடா, ஸ்கேன் எடுத்தா கூட எலும்பு தெரியாதடா.
நீ போட மண்டையில் அடிச்சுக்கிட்டு தான் தெரிவியா. ஐயா ஆமா சாமி, நானும் தேடாத இடம் இல்லை, சிக்க போகாத ஆளும் இல்லை.
சிறுசை பெருசாக்கூடியவரான். சரி சரி சரி
மருந்து சாப்பிட்டியா?
மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன்,
சரி
கிருமி தடவனியா?
என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன்.
சரி.
எப்படியாவது நீங்க மனசு வச்சு
ஆட ஆரம்பிச்சிட்டானே.
என்ன சாமி வருது நம்ம தாடி சாமி நேரத்தில் உங்களுக்கு. ஐயா நீங்க நல்லா இருக்கணும்.
ம் சரியா சரியா.
அந்த ஆண்டவனா வந்து உங்களை என்கிட்ட சேர்த்துட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினமும் சண்டையா, இந்த குஞ்சு சிறுசா இருக்குன்றது.
ஏ ஐயா எப்படி கொஞ்சம் சிரிசாக்கு வந்துருச்சு ஆராய்ச்சி ஐயா.
ஓ
ஐயோ
கிளம்புவீங்களா?
கிளம்பி உங்களை போச்சுறேன், மறைமுகமாக கையாட்டுறேன், போங்க போங்க அப்படிங்கிறேன்.
கிளம்புவீங்களா? கிளம்புங்கன்றியா?
ஆ போதுமா?
காசு கிளம்பிட்டா காசு வாங்கணும்.
காசு யார் கொடுக்குறது?
அதை எப்படியாவது
சரி.
நீங்கள் மனசு வச்சு அதை பெருசாக்கி.
ஆ
சிலை பலகாயம் உடச்சு போட்டு போயிடாதடா.
பழைய உழைச்சி விட்டு போயிடறாங்க.
நாடுனால் நீ பிடிச்சிருவ, நீ ஆடுனா நான் பிடிக்க முடியாது, குறுக்கு ஒடிஞ்சு வரும்.
விட்டனா குருத்துடைஞ்சு போயிடும். ஆமாம், நீங்கள் என்ன செய்றீங்க? நல்ல டாக்டரை பார்த்து கொண்டு காட்டி ஏதாவது ஒரு மருத்துவ மந்திரம் வாங்கி குடிச்சு சாப்பிட முடியாது.
சுடு தண்ணி அழைச்சிட்டு வரவா?
காம செஞ்சாமி அவங்களும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க.
சரி, ம், ரெண்டு குச்சி எடுத்த அடியா அப்போதான் திருந்தேன்.
குச்சி அடி அடிச்சா நிமிந்துக்கிறானே,
நிமிந்துக்கிறானா?
ஓசை
கழுத்தை நீட்டிக்கிறது அதை குஞ்சு.
அப்படியா? நான் சொல்கிறத செய்ய. அடிக்கு மரவாதம் இவர் எவனுமே கிடையாது. செருப்பால் அடி, அப்போ தான் வேணாம் திருந்துவேன்.
பாராக்குறேன். ஆ
ஐயா என்ன இப்படி சொல்லி போடுறீங்க?
ஆமா சரி.
செருப்பால் அடிச்சனே வார அக்குறானே, வார அத்து புடுறானே.
என்னையா அப்படி கோபக்காரனா இருப்பான் போல.
அது ரொம்ப கோவம்.
நீங்கள் என்ன செய்றீங்க? நல்லா நெருப்பில் கம்பியை காய போட்டு சூடு ஓட்டு போடுங்க.
புளுச்சு புளுச்சுன்னு எச்சி துப்பி அமர்த்தி போடுறான்.
அடையா
நீங்கள் நம்மளை பிழைக்க விட மாட்டாங்க, வேற ஊர் போவோம்.
விட்டாங்க. நம்ம சரி. என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
ஏரியா பச்சரிசி பச்சரிசி எத்தனை தடவை சொல்லுவேன்?
பச்சரிசி நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
இருக்கட்டும், அதுக்கு என்ன?
என்னவா பிரம்மதேவன்.
அப்பா அடங்க அம்மா.
டாய் யார்?
அப்போ உங்கள் அம்மா
அப்படி கேளியா? கலைவனை கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்.
எத்தனை கிலோ அல்ல உங்கள் அம்மா கல்வியை?
எல்லாரும் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். என் நாவில் குடிகொண்டிருப்பதால என் தாயாகப்பட்டவள் உங்களுக்கெல்லாம் பேச்சுத்தன்மை வருது பெற்றது
சரி, நீங்கள் கர்ப்பமாயிட்டீங்களா இல்லை கல்யாணம் பண்ணிட்டீங்களான்ட்டேன்.
அவர் சாமியை போய் கர்ப்பமாயிட்டு.
கிடையாது. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை
இருக்குடா, நான் சும்மா கேட்க மாட்டேன்.
மூன்று ஆசையில் முற்றும் துறந்தவனான்.
நீங்கள் ஏற்கனவே கர்ப்பமாகி பிள்ளை வைக்கணும்னு சொல்லுங்கள்.
ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில்
ஒரு காலம் தூக்கிட்டா என்ன ஒரு காலம்?
52 மனைவிகள் எனக்கு இருந்தது. 60 குழந்தைகள் பெற்றெடுத்தேன்.
ஏ 52 பொண்டாட்டியை புழங்கி உடம்பு குறையலையே,
ஏன் குறையுது? பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன் நான். பார்த்தாலே போதும்.
செவ்வாழை சாப்பிடுவியோ
நீ என்னடா சாப்பிட்டுட்டு இருக்கிற?
சாமி
நீ?
பார்த்தாலே போதும்.
சாமி
ஆமாம், இப்படி நான் இப்படி பார்த்தாலே போதும்.
பார்த்தாலே பார்த்தாலே பிள்ளை.
பார்த்தாலே குழந்தை பிறந்துடும். பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன், கருத்தருக்கு உற்பத்தி பெற்றவன் நான்.
ஐயோ ஏய் சொல்லிவிடுவாங்களே. ஏய் வேணாடா.
அண்ணா நீங்க பார்த்தாத்த
ஐயோ
ஏய் வா வேணாம் வேணாம். ஏய் நீங்கள் 4 பேர் கிறிஸ்து கட்டுவாங்க, நீ சொல்ல வேணாம்.
யாரு அவனா? ஏன் என்ன சொல்லுவாங்க?
ஏ
நீங்க ஓடணும் தானா?
ஏ
ஓட்டமா ஓடுவீங்க.
இந்த சாமி, உங்களை பற்றி நாங்கள் நன்கு அறிந்து கொண்டோம்.
சரி,
அண்ணா
வேடூர்குல நம்பியோடைய பிள்ளைகள் தான் நாங்கள்.
நீங்கள் இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள்
என்ன வேலை பார்த்தா லோன் கொடுப்பேன்.
ஹலோ புடுங்குறீங்களா?
புடுங்குறோம்.
களை பிடுங்குறார் அவர்.
களை எடுப்பது. களை எடுப்பது ஆண்களா பெண்களா?
சீம்பால்
பெண்களுடைய பெயரை கேட்டேன்.
வள்ளி என் ஆள் லாங்கு.
அடுத்தது உனக்கெல்லாம் ஒரு ஆள்,
ஏன் அப்போ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா? என் ஆள் தாங்க.
உங்களுடைய ஆள். நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ஆ
அந்த பெண்களை அழைத்து அவர்கள் ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
போங்க.
ஏன்னா இவர் போகும்போது நல்லா பாருவேன், கருது வண்டி செயின் வண்டி மாதிரி இருக்கும்.
அடாடாடாடா. ட்ரெயின் வண்டின்னா மணிக்கு கூட உள்ள வாங்குவாங்க காசு.
மண்ணெண்ணெய் ஊற்றி விடுவான். அண்ணே கூட்டி வாங்கன்னு என்ன
ஏய் அழைத்து வாருங்கள்ன்றாரு. அவ்வளோ எவ்வளோ டீசெண்டாக பேசிட்டு போகிறாரு. நீ அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஆ
அவன் ஆறுமா ஒரு ஆள் தான் முதல்ல வரியா டோக்கன் வாங்க.
ஆஃபீஸ் எங்கேயோ ஓடுவோம்.
புதுக்கோட்டையிலே ஓடுவோம். புதுக்கோட்டையிலே நமக்கு இடைஞ்சல்.
ஏ இங்கே ஆலங்குடியில் ஓடுவோம்
ஆமாம், ஆலங்குடியில் ஓட்டாங்கனுக்குள்ளே சூத்தியம்பட்டிக்காரங்க பார்த்துக்குருவாங்க.
ஆஃபீஸு.
அவங்க ஆஃபீஸை பார்த்துக்குருவாங்க.
என்ன இந்த ஒரு வேலை தாண்டா நான் பார்க்கல, அதையும் பார்க்க விட்டாருங்களா.
ஏய் அலுப்பில்லாத சம்பளம் வேணே, நான் புதுக்கோட்டையில் இருந்துக்கிறேன், இவன் அங்கே டோக்கன் கொடுக்கட்டும்.
அவர் டிஎன்
இங்கே அரே அவர் தானே எல்லாம் அதுக்கு தோதான இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாரு மேனேஜ்மெண்ட்டு.
அதே
நீங்கள் என்ன விளாக்குறீங்க?
மாட்டி
சரி அதெல்லாம் செய்யக்கூடாது.
போமுண்டா கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா.
இலையெல்லாம் கிளிய இவங்க 4 பேர் இப்போ கிளம்பிடுவாங்க. ஆறுமுகம் போடா.
ஐயோ
என்னடா பருப்பு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? அண்ணே நீ அதே மாதிரி செய்யணே.
எங்க சேச்சனு பாப்பா, ஏ சேச்சனு
எனக்கா
ஒரு பேச்சு கூட நாங்கள் இன்னும் பேச முடியாதுடா.
என் தம்பியை பேசணுடா, அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
எல்லாம் அவங்க பேச விட்டு நம்ம வேடிக்கை பார்க்குறோம். எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுக்குத்தே
டேய் அதுக்குன்னா எதுக்குயா?
எதுக்குடா இந்தா.
அழைத்து வருவோம் சாமி.
சாமி
நாங்க சாமி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாம். பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாம்.
ஆனால் ஏந்தி கொடுக்கறதுல பெரிய ஆளு பாவ, அம்புட்டு பாத்திரத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்குறா.
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
ஆ
இந்த பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
ஏன் என்ன என்ன
ஓசு நசுங்கி போச்சு, ஓசு நசுங்கிருச்சு.
ஆடி பாடி வரவேற்றதில் அகமர்ந்தீர். வாழ்க பல்லாண்டு, பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். 4 வரிகள் வாழ்த்த வேண்டும்.
4 வரி இல்லையா? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு யாரும் என்னாலே ஒன்றும் முடியும்.
காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி மாலை நாடகம் எழுது.
ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி மாலை நாடகம் எழுது. கண்ணான கண்மணி வளர்ப்பு, கல்யாண பந்தலில் அமைப்பு, தேவதேவியின் திருமேனி மஞ்சள் கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. திங்கள் ஒரு கல்லில் குளி தென்றல் மறு கல்லில் தாளாட்டும் பெண்மை இது. வைகை மலர் பொய்கை என மங்கை மணிச்செங்கை நீராட்டும் நேரம் இது. திங்கள் ஒரு கல்லில் குளி தென்றல் மறு கல்லில் தாளாட்டும் பெண்மை இது. வைகை மலர் பொய்கை என மங்கை மணிச்செங்கை நீராட்டும் நேரம் இது. தென்பாண்டி தேவனின் படைப்பு, குத்தாள சாரலில் தவிப்பு, தேவதேவியின் திருமேனி மஞ்சள் கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் ராஜ்யம் எனது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி மாலை நாடகம் எழுது. இடத்துடைய தலைவி அழைத்துவார்கள்.
அம்மாய் செல்லம், அம்மா வாடா, அம்மாய் அம்மாய், ஏய் ஏய் ஏய்
டேய் ஏய் தங்கச்சி, ஏய் தங்கச்சி, தங்கச்சி வாமா, ஏய் தங்கச்சி.
டேய், நீ என்ன தங்கச்சி கூப்பிடுறியா?
வாயா.